Hello friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சுவையான ரொம்பவே ஈஸியான பொரியல். அதாவது பொட்டேட்டோ அண்ட் கேப்சிகம் வச்சு ரொம்ப சூப்பராக ஒரு கறி பேஸில் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் ஈஸியாக இருக்கும். முதல்ல வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணணும்னா 2 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் 2, சின்னதாக இருந்தால் நீங்கள் 3 கூட போட்டுக்கலாம். தக்காளி, மஞ்சத்தூள், சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், முந்திரி, ரெண்டே ரெண்டு கேஷ்யூ மட்டும் 2 போட்டால் போதும். இப்போ இதை வந்து நல்லா ஒரு திக்காக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றி, ஒரு பாதி கேப்சிகம் பெருசாக இருக்கும். ஸோ அதில் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் பாதி. இப்போ நான் பாதி கேப்சிகம் தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 3 நிமிஷம் சாட்டே பண்ணுங்கள் லைட்டாக. அது இந்த மாதிரி ஃப்ரையாக கொஞ்சம் வெந்தும் வேகாத மாதிரி இருக்க அளவுக்கு நீங்கள் சாட்டே பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட செஞ்சுக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி அது கூட நல்லா தான் இருக்கும். ஸோ ஆயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி, சீரகம், பெரிய வெங்காயம் 2 அல்லது 3. ஸோ நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா கோல்டன் கலரில் வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம திக்காக பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி டொமேட்டோ பியூரி, அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. இப்போது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. மிளகாத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். உப்பு வந்து நான் உருளைக்கிழங்குல தனியாக போட்டுட்டேன். ஸோ அதனால் இதில் நான் மசாலாவுக்கு உப்பு சேர்க்கலை. நீங்கள் வந்து எப்படி உப்பு போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு ஹாஃப் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இப்போ அந்த கேப்சிகமை நல்லா அதில் வேக விடுங்க. ஸோ கேப்சிகம் ஆல்ரெடி வெந்தும் வேகாத மாதிரி இருக்குது. இப்போ உங்களுக்கு வெந்துடும். இதிலே வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். உருளைக்கிழங்கு வந்து தனியாக நீங்கள் வேக வச்சுக்கணும். குக்கரில் ஒரு விசில் வச்சிட்டிங்கன்னா கூட போதும். ஓரளவுக்கு நம்ம கட்டம் கட்டமாக உருளைக்கிழங்கு நறுக்கிக்கிட்டு ஸோ அதை வேக வச்சுட்டா போதும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு. எல்லாத்தையுமே நல்லா சாட்டே பண்ணுங்கள். ஸோ மசாலா செம்ம வாசனை வந்துட்டுருக்கு. இது வந்து ரொம்ப ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸு கமெண்ட்ஸை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கட்டாயம் கொடுக்கணும். இப்போது நமக்கு மசாலா வந்து நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. உருளைக்கிழங்கு லாஸ்ட்டாக சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மசாலாவை வந்து ஃபுல்லாக நீங்கள் கிளறி விட்டுறணும். ஸோ இன்னும் நிறைய நிறைய ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது Buds2Bloom subscribe பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல்லை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நான் என்னென்ன அப்டேட்ஸ் போடுறேனோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து நீங்கள் போடுறது வரல வரலன்னு சொல்கிறீங்க. ஸோ நான் ரெகுலராக போடுறது வரணுன்னா உங்களுக்கு இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவி நம்ம இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் வேலை. ரொம்ப சிம்பிளாக எப்படி முடிஞ்சிருச்சு பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கட்டாயம் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணலாம்.
ஸோ நம்மளோட potato capsicum curry ready ஆயிடுச்சு. எல்லோரும் செஞ்சு பாருங்கள். Thank you.